நவீன் தம்பி, அது என்னமோ என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது. இவ்வளோ சாப்பாடு வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியல. ம். என்னடா? வா, இங்க வா, இங்க வா. சாரி, கோபமா? இன்னும் கோபமா? நான் வைக்கிறேன். எஸ் போட்டு வச்சுட்டு சொல்கிறேன். சரி, நான் போய் ப்ரே பண்ணிட்டு வரேன். தர்மா, ஆர்டர் சொன்னீங்களா? என்னத்த? என்ன ஆர்டரு? நவீன் தம்பி, ஓ நீங்கள் கத்தியாலத்தை நறுக்கி சாப்பிடுவீங்களோ? நான் எல்லாம் அப்படியே சாப்பிடுவேன் கொய்யாப்பழம். நோம்பு திறந்துட்டு அவ்வளோதான் சாப்பிட முடியும். அந்த கஞ்சியை முக்கால்வாசி குடிக்கலையே வயிறு நிறைஞ்சிச்சு. ஒரு வடை சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. தர்மா, இது நோம்பு கஞ்சிங்களா? ஆமாம். ஏன்? இந்தா இருக்குல்ல. ஏன்? சேச்சி, அனியன் மாறணும். வேண்டாம் வேண்டாம். ஏன்? நீங்க முஸ்லீமா? ஆமா. நவீன் தம்பி வாங்க, பால் கொழுக்கட்டை சாப்பிடலாம். எனக்கு தெரியாது நோம்பு கஞ்சி, அதனால தான் கேட்டேன். ம். உங்களுக்கு நோம்பு கஞ்சி தெரியாதா? Okay okay. இதெல்லாம் நான் விரதம் வச்சே சமைச்சது. ஆனால் ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆமாம்மா, நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடணும். கொஞ்சம் மிச்சம் வைங்க. ம். அதனால தான் ஒரு டிஃபனுமே பண்ணல. இன்றைக்கி தான் பால் கொழுக்கட்டை பண்ணேன். லெமன் ரைஸ் ஆசையாக இருந்துச்சு, அது பண்ணேன். அதுதான் நைட் யாராவது பசிச்சா இதுதான் சாப்பாடு. பால் கொழுக்கட்டை சாப்பிடுங்க.
தர்மா தம்பி எல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? ஃபஸ்ட்டே எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் தான் சொன்னேன். நான் போகிறேன், நீங்கள் சாப்பிட பார்த்தா எனக்கு பசி வந்துடும் போல இருக்கு. பசி வந்தால் நல்லது தானே, பசி வரணும்ல. ஜாசு குட்டி, நீ குட்டி, அவ்வளோதான் முடிச்சாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாச்சு. இங்கே உன் ஐட்டம் எதுவும் இல்லைடா. எனக்கே வயிறு ஃபுல்லாயிடுச்சு உங்களோட பேசுனதில். இனிமேல் 3 மணிக்கு தான் சாப்பிடணும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு. நவீன் தம்பியை மட்டும் ஏன் பால்கோவா சாப்பிட கூப்பிட்டேங்க? பால்கோவாவை சாப்பிட கூப்பிட்டேன். இது பால்கோவா, பால் கொலக்கட்டை வெல்லம் போட்டது. தர்மதுரை சிரிக்கிறீங்க. அக்கா எனக்கு.